ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட வந்து நகை வந்து மேலும் மேலும் சேர்றதுக்கு என்ன பண்ணலாம், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நகை வந்து அடகுக்கு போகாமல் எப்படி தவிர்க்கலாம், இல்லை அடகுல இருக்கிற நகையை வந்து எப்படியெல்லாம் சீக்கிரமாக மீட்கலாம், அதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வாங்க இப்போ வீடியோ பார்க்கலாம். முதல் விஷயமா, நம்ம வந்து நகையே வந்து வாங்க முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மைண்ட் செட்டை மாற்றுங்க. எப்போதுமே வந்து ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோடு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயம் நம்மளுக்கு நடக்கும். ஏன் நம்ம என்னவா ஆகணும்னு நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான் நம்மளோட எண்ணம் வந்து எதை நோக்கி இருக்குதோ கண்டிப்பாக அது வந்து நடக்கும். ஆள் மனசில் நம்மளோட ஆள் மனசில் என்ன வந்து நம்ம அதிகமாக வந்து சிந்திக்கிறோமோ கண்டிப்பாக அந்த விஷயம் நடக்கும். எப்போதுமே வந்து உங்களோட மைண்ட் செட்டை பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. நம்மளாலையும் நிறைய நகை சேமிக்க முடியும், நம்மக்கிட்டேயும் நிறைய நகை சேரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட் வச்சுக்கோங்க. நம்மளால் முடியும் முடியும்னு நினைக்கும் போது தான் நம்மளால் அந்த விஷயம் கண்டிப்பாக முடியும். ரெண்டாவது விஷயமா என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு நகை வந்து வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நகையை வந்து நேரம் பார்த்து தான் வாங்கணும். குளிகை நேரம் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். குளிகை நேரத்துலலாம் வாங்கும்போது திரும்ப திரும்ப வந்து நகை சேரும். பொதுவாகவே வந்து நம்ம குளிகை நேரத்தில் என்ன பண்ணுறோமோ அந்த விஷயம் வந்து திரும்ப திரும்ப நடக்கும். அதுதான் குளிகை நேரத்துக்கு உள்ள ஒரு ஸ்பெஷாலிட்டியே. அதனால் குளிகை நேரத்தில் வந்து நகை வாங்குறது நம்மளுக்கு நல்லது. நீங்கள் அடகு வை அடகு வைக்கிற சூழ்நிலை வருது அப்படின்னா கண்டிப்பாக குளிகை நேரத்தில் அடகு வைக்காதீங்க. ஏன்னா திரும்ப திரும்ப அடகுக்கு போகும் அப்படிங்கிறது தான் வந்து குளிகை நேரத்தோட இது. அது நம்ம நம்ம குளிகை நேரத்தில் என்ன பண்ணுறோமோ அது திரும்ப திரும்ப நடக்கும். அதனால் வாங்குறது வந்து குளிகை நேரம் பார்த்து வாங்குங்க. அதே போல் ஹோரை பார்த்து வாங்குறதும் நல்லது. சுக்கிர ஹோரை, குரு ஹோரைன்னெலாம் பார்த்து கேலண்டரில் பார்த்து அந்த டைம்லலாம் வாங்குனீங்க அப்படின்னா தங்கம் வெள்ளியெல்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி ஓரை பார்த்து வாங்குறதும் நல்லது. இல்லை குளிகை நேரத்தை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஓரை பார்த்து வாங்குறதும் நல்லது. ஏதோ போனோம் வாங்கினோம் அப்படின்னு கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வாங்குகிற நகை நம்மக்கிட்ட இருக்கணும். லைஃப் லாங் வந்து அதை நம்ம போட்டுக்கணும். நம்ம வந்து ஒரு நகை வாங்குறது அப்படிங்கிறது நம்ம ஏதோ ஒரு பர்பஸ், நம்ம ஒன்று போட்டுக்கிறதுக்காக வாங்குவோம், இல்லை காயினாக இருந்தால் ஏதோ ஒரு ட்ரீம் ட்ரீம்காக அச்சீவ் பண்ணுறதுக்காக வந்து சேர்த்து வைக்கிறதுக்காக வாங்குவோம். இந்த மாதிரி ரெண்டு விஷயத்துக்கு வாங்கும்போது அந்த நகை வந்து வீண் செலவு ஆகாமல், அடகு வச்சு வீண் செலவு ஆகாமல், இல்லை விற்கிற சூழ்நிலை வரக்கூடாதுங்கிறப்ப நம்ம வந்து வாங்கும்போதே வந்து இதெல்லாம் பார்த்து தான் வாங்கணும். நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களா இருந்தால் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க.
அதே போல் அடகு நகை, உங்ககிட்ட உள்ள நகை வந்து ஏற்கனவே அடகுல இருக்குது, ரொம்ப வருஷமாக இருக்குது, என்னால் திருப்பவே முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வட்டி கட்டுறீங்க இல்லை அசல்லையே கொஞ்சம் வந்து கட்டுறீங்க அப்படின்னா அதை வந்து குளிகை நேரத்தில் கட்டுங்க. ஏன்னா அப்படி கட்டும்போது திரும்ப திரும்ப பணம் கட்டி மீட்கிற சூழல் வரும் கண்டிப்பாக. இந்த விஷயங்கள்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான், இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நகையில் இருக்கிற தோஷத்தை எப்படி போக்கலாம், எதனால வந்து இந்த தோஷம் வந்து உருவாகுது அப்படின்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டு மூணு காரணங்களால் நகையில் வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து அப்சர்வ் அப்சர்வ் ஆகும். என்ன காரணம் அப்படின்னா, முதல் விஷயமா நம்ம போட்டிருப்போம், போட்டுட்டு எங்கேயாவது வெளியில் போயிருப்போம், எல்லாரும் நம்மளை பார்த்துருப்பாங்க இல்லையா, நிறைய போட்டிருக்காங்களே, அது மாதிரி போட்டிருக்காங்களே, நல்லா இருக்கே அப்படின்னு பார்த்துருப்பாங்க, சாதாரணமாக கூட பார்த்துருப்பாங்க. அந்த மாதிரி பார்த்து நாலு பேரோட கண் திருஷ்டி படும்போதும் அந்த நகை மேலே ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும், முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், அடகு கடைக்கு போயிட்டு வர்றப்பையும் அந்த நகையில் வந்து தோஷம் இருக்கும். மூணாவதாக வந்து என்ன அப்படின்னா, ரொம்ப நாளாக போடாமலே இருந்தாலும் அந்த நகையில் வந்து தோஷம் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு விஷயமா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த மாதிரி நெகட்டிவ் வைப்ரேஷனை வந்து நகை அப்சர்வ் பண்ணும்போது அந்த நகை நம்மக்கிட்ட வந்து சீக்கிரமாக வந்து அடகுக்கோ இல்லை விற்கிற சூழலோ உருவாகும். அந்த மாதிரி இருக்காமல் நம்மக்கிட்டேயே இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த நான் சொல்கிறேன். இதுக்கு வந்து கல்லுப்பில் அந்த நகையை வந்து நீங்கள் கல்லுப்பு கொஞ்சம் போட்டு தண்ணி ஊற்றி அந்த நகையை போட்டு லைட்டாக அலசிட்டு மஞ்சள் தூள் போட்டு அலசிட்டு தொடச்சி நீங்கள் வந்து போட்டுக்கலாம், இல்லைன்னா பீரோவில் வச்சுக்கலாம், அது உங்களோட விருப்பம். இந்த மாதிரிலாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க நகையில் தோஷம் இருந்தால். ஏன்னா நம்ம போட்டிருப்போம், இல்லை அடுத்தவங்களுக்கு கொடுத்துருப்போம், இரவல் கொடுத்துருப்போம். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது எல்லாரோட எண்ணங்களும் எ எப்போதும் எல் ஒரே மாதிரி இருக்காது. எல்லாரும் வந்து எதிர்மறையாக வந்து யோசிக்கும்போது அந்த எதிர்மறை எண்ணங்கள் வந்து அந்த நகையுமே வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அடுத்ததாக வந்து அடிக்கடி வந்து என்கிட்ட நகை இருக்குது, ஆனால் வந்து ஒரு வாட்டி அடகு வைக்கிறோம், திரும்ப திருப்புறோம், திரும்ப அடகுக்கு போகுது, இந்த மாதிரி அடிக்கடி போயிட்டு வந்துட்டுருக்கு, வீண் செலவுக்காகவே வந்து அடகு வைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் திருப்பிட்டு வர்றீங்க இல்லையா, திருப்பிட்டு வந்து உள்ளே உடனே வச்சிடாம வெளியில் வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து உப்பு மஞ்சள் தூள்லாம் போட்டு வச்சு வச்சுட்டு போங்க ரெடியாக. போயிட்டு வந்ததுக்கப்புறமாவே அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த நகையை போட்டு அலசி அதுக்கப்புறமா தொடச்சிட்டு சாமி கிட்ட வச்சு நீங்கள் வந்து போட்டுக்கலாம், இல்லைன்னா பீரோவில் வச்சுக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து அதிகமாக இருக்கும். அந்த காரணத்தினால தான் நம்மக்கிட்ட இருக்கிற நகை நம்மளுக்கு வந்து எப்போதுமே வந்து நம்ம போட்டுக்கிறது மாதிரியோ லைஃப் லாங்கும் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செய்யணும்.
நம்ம அணிஞ்சிருக்கிற நகையுமே வந்து இப்போ வெளியிலலாம் போட்டுட்டு போகிறோம், ஃபங்க்ஷனுக்கு கோயிலுக்கெல்லாம் போட்டுட்டு போகிறோம் அப்படின்னா உடனே அதை கழட்டி பீரோவில் வச்சிடக்கூடாது வந்ததும். ஏன்னா அந்த வேர்வையோடையே நான் வந்து ந நகையை வந்து வைக்கக்கூடாது. நகை அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உரிய ஒன்று. அதனால அதை வந்து மஞ்சள் தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு தான் லைட்டாக மஞ்சள் தண்ணியில் போட்டுட்டு எடுத்து தொடச்சிட்டு தான் வந்து வைக்கணும். அடுத்த விஷயமா வந்து இரவல் கொடுப்பது. நகையை வந்து இரவல் கொடுப்பது அப்படிங்கிறது உங்க உங்களோட விருப்பம்தான். அந்த மாதிரி கொடுக்குற ஒரு சூழ்நிலை வருது, கண்டிப்பாக நான் வந்து கேட்குறாங்க என்னால் கொடுக்கவே கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறப்ப நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கொடுத்து திரும்ப வாங்கும்போது ஆல்ரெடி சொன்ன மாதிரி உப்பு மஞ்சள் தூள் கலந்த தண்ணியில் போட்டு எடுத்து தொடச்சி தான் வந்து நம்ம உள்ளே வைக்கணும். அடுத்த விஷயமா வந்து சின்ன சின்னதாக நீங்கள் வந்து கோல்டே வாங்க முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க சின்னதாக வந்து ஒரு மூக்குத்தி இல்லை வந்து ஒரு நூறு மில்லிகிராம் கோல்டு காயின் இதெல்லாம் வந்து குளிகை நேரத்தில் வாங்குங்க. முக்கியமாக வியாழக்கிழமையில் வந்து வாங்குறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி வாங்கும்போது மேலும் மேலும் வந்து சேரும் நகை. அதே போல் அச்சயத்துதி என்னைக்கு வாங்குறது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் இதெல்லாம் இந்த நூறு மில்லிகிராம் கோல்டு காயின்லாம் வந்து நம்மளுக்கு ஐநூறு அறநூறு ரூபாயிலேயே கிடைக்கும். அதே மாதிரி மூக்குத்தியுமே வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே நம்மளுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கும்போது நம்ம வாங்குறப்ப வந்து அது மேலும் மேலும் அதுவுமே வந்து நகை தான், சின்ன நகை தான். குளிகை நேரத்தில் வாங்கும்போது அடுத்தடுத்து வாங்குகிற ஒரு சூழல் உருவாகும். இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய நகை தான் வந்து குளிகை நேரத்தில் வாங்கணும்னு இல்லை, சின்ன சின்னதாக வந்து இந்த மாதிரி வாங்கும்போதுமே வந்து நம்மளுக்கு வாங்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அடுத்ததாக வந்து அடிக்கடி வந்து நகையோட டிசைன்ஸ் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறது. நீங்கள் வந்து ஆப்பெல்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் நிறைய டிசைன்ஸ்லாம் இருக்கும், இல்லை வந்து நெட்லையெல்லாம் பார்க்கலாம். அந்த மாதிரி பார்க்கும்போது நம்மளுக்கும் வந்து ஒரு ஆசை வரும், இது வாங்கணும் அது வாங்கணும் அப்படின்னு வந்து அந்த எண்ணங்கள் வந்து பாசிட்டிவாக இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து வாங்குகிற ஒரு சூழல் உருவாகும். நிறைய அந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் பாருங்கள், டெய்லி டெய்லி வந்து பாருங்கள். அது அது பார்த்தாலே நம்மளுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும், வாங்கணுங்கிற அந்த எண்ணம் வரும், அதுக்காக சேமிக்கவும் தொடங்குவோம், அந்த சூழல் உருவாகும். இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணுங்கள், உங்ககிட்டயும் நிறைய தங்கம் வந்து சேரும். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம வந்து அடகுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அடகுல இருக்கிற நகை வந்து திரும்ப மீட்டுட்டு வந்ததும் என்ன பண்ணலாம், நகை சேர்றதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லியிருக்கோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் சொல்லுங்கள். இது இல்லாமல் வேறு என்னெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.